Praise Lord. சுகமா இருப்பீங்க நம்புறேன். இந்த நல்ல ஒரு காரியத்தை குறித்து கர்த்தர் உங்களோடு கூட பேச போகிறார். இன்னைக்கு நம்ம ஜெபிக்கும் போது எப்படி ஜெபிக்கிறாங்க? நான் ஒரு நான் ஒன்றுமில்லை, புழுதி புழுவாக இருக்கிறேன், நான் வந்து ஒன்றுமில்லாத ஆள். தாழ்த்துறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுற வேர்ட்ஸ் எல்லாம் நம்ம வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் இல்லைங்களா? மனத்தாழ்மையாக ஜெபிக்க ஒரு காரியம் இருக்கிறது. ஆனால் வாயினாலே சில காரியங்களை நம்ம அறிக்கையிட்டு ஜெபிக்கிறோம். நான் இப்படி தான் கடவுளே, அப்படி தான் கடவுளே, அப்படி தான் ஆண்டவரே, இப்படி நம்ம ஜெபிக்கிறோம் இல்லைங்களா? அப்போ இஸ்ரவேலில் ஒரு காரியம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, நானும் ஒரு புழு. வேதத்தில் வாசிக்கலாம், சங்கீதம் இருபத்தி ரெண்டுல ஆறாவது வசனம், நானும் ஒரு புழு, மனுஷன் அல்ல, மனுஷரால் நிந்திக்கப்பட்டும் ஜனங்களால் அவமதிக்கப்பட்டும் இருக்கிறேன், நானும் ஒரு புழு. அப்படிதானே இதில் எழுதப்பட்டிருக்கிறது. நம்ம ஜெபிக்கும் பொழுது என்ன சொல்லி ஜெபிக்கிறோம்? நான் ஒரு புழு பூச்சிக்கு சமான ஐயா, என்னை ஒரு பொருளாக கன்சிடர் பண்ணுங்களே, அப்படிதானே ஜெபிக்கிறோம். அப்போ இன்னைக்கு இது ஏன் இப்படி தாவீது சங்கீதக்காரன் தாவீதா எழுதி வச்சிருக்கிறாரு, இதே சங்கீதக்காரன் இப்படி எழுதி வச்சிருக்கான் அப்படி மாதிரி இஸ்ரவேலில் ஒரு காரியம் இருக்குது. இதை நான் உங்களுக்கு கதையாகவே சொல்கிறேன். நான் எபிரேய வேதாகம் படிக்கும்பொழுது, அது எபிரேய கிளாஸ் படிக்கும்போதும் அதை நான் கற்றுக்கொண்டேன். அது உங்களுக்கு நான் சொல்வதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். பாருங்க, அது ஒரு புழு இருக்கிறது, இஸ்ரவேலில் ஒரு புழு இருக்கிறது. அது நல்ல ரெட் கலராக இருக்கும். அந்த புழு வந்து நல்ல ரெட் கலராக இருக்கும். அது நல்ல குட்டி போடுகிற டைமில் நல்ல மரத்து உச்சியில் ஏறிடும். மரத்து உச்சியில் ஏறி என்ன பண்ணும், அது வந்து குட்டிகளை போற்றும். ஆனால் போட்டுட்டு யூ ஷேப்பில் அது வளைஞ்சுக்கும். எப்படின்னா தன்னுடைய தலை பகுதியை மரத்துலையும் வால் பகுதியை மரத்துலையும் வச்சு புதைத்து கொண்டு அதை பதிச்சு கொண்டு அப்படி யூ ஷேப்பில் வளைஞ்சுக்கும். காரணம் என்னன்னா, இந்த குட்டிகள் வெளியே வந்த உடனே அதுங்களுக்கு உணவே ரத்தம் தான். அப்போ இந்த ரத்தத்துக்காக இதுங்க என்ன பண்ணும், வேகமாக அந்த தாயோடைய புழு இருக்கு இல்லைங்களா, அது வந்து கடிக்கும். கடிச்ச உடனே அந்த ரத்தம் பீறிட்டு வரும். அதுங்க அதை சாப்பிட்டுட்டு ஜீவனோடு இருக்கும். அந்த அந்த புழு வந்து மேலே ஏறுறதுனால இஸ்ரவேலர்களுக்கு தெரியுமா, ஓகே இது இனிமேல் என்ன செய்யாது, கீழே வராது, அவ்வளோதான். அது அப்படியே மறிச்சு போகும். அப்படியே அங்கேயே இருந்து அந்த குட்டிகளெல்லாம் தானாக கீழே இறங்கி வந்துடும். ஆனால் அது அங்கேயே இருந்து ஜீவனை விட்டுடும் பாருங்களேன். அதனால தான் நானும் ஒரு புழு. இது சொல்றதுக்கு நமக்கு யாருக்கும் தகுதி இல்லை, இயேசுக்கு மட்டும்தான் தகுதி இருக்கு. ஆமீன். எதனால சொல்றேன்னா, அவர் தான் மரத்தில் ஏறினார், அவர் ரத்தத்தை நமக்காக கொடுத்தார். அவருடைய குட்டிகள் போல நாமே அவர் ரத்தத்தை நமக்காக கொடுத்தார். நமக்காக கொடுத்து அந்த ரத்தத்தினால் வந்ததுலேருந்து நம்ம புசித்து இன்னைக்கு ஜீவனோடு இருக்கோம். ஆமென், அல்லேலூயா. அப்படித்தானே? அதனால நானும் ஒரு புழுன்னு இனிமே நீங்களும் நானும் ஜெபிக்க கூடாது. அது யாருக்கு சொந்தம்? இயேசுக்கு மாத்திரம்தான் சொந்தம். அதனால பிள்ளைகளே, இன்னைக்கு நம்ம ஜெபிக்கும் பொழுது நம்ம தாழ்த்தலாம். ஆனா என்ன செய்யக்கூடாது, வீணான வார்த்தைகளை இப்படி தாழ்த்த வேண்டாம். இருதயத்தின் அளவில் கர்த்தரிடத்துல நீங்க தாழ்த்தி உங்களை வேண்டிக் கொள்ளுங்க. கட்டாயம் உங்க ஜெபங்கள் கேட்கப்படும். ஜெபிக்கலாமா? எங்கள் பரலோகத்தின் நல்ல தகப்பனே, எங்களை வெறுமையாக்கி தாழ்த்துக்கிறோம் ஐயா. இந்நாள் வரை எங்களை பாதுகாத்தீங்க, எங்களுடைய தேவையெல்லாம் சந்திச்சிங்க, ஒரு பெரிய அற்புதமான காரியத்தை எங்களுக்காக செஞ்சீங்க ஐயா. தொடர்ந்து முடிய ஆளுகை இருக்கட்டும், நீங்க மட்டும் பாதுகாத்துக் கொள்ளுங்க. கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all.